ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து சுக்கரஹோரையில் பூஜை பண்ணலாம் எப்பயும் போலன்ட்டு வெளில வந்தேன். எனக்கு வந்து சந்திரபகவானுடைய முழு தரிசனம் கிடச்சிது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. அதை பார்த்து சந்தோஷத்தில் நான் வந்து பூஜைக்கான எல்லா வேலையும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிலவாசல் வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். போன வாரத்தில் வந்து நான் வந்து சுக்கரஹோரை மட்டும் இல்லாமல் மற்ற ஹோரைகளையும் மற்ற ஹோரையோட வழிபடும் முறைகளையும் நம்ம பற்றி நான் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதை வந்து தெரியாதவங்க புதுசாக பார்க்குறவங்க அதை போய் பார்த்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இன்றைக்கி எனக்கு இன்னும் சில விஷயங்கள் வந்து ஹோரை நேரத்தில் வந்து வெள்ளிக்கிழமைகளில் என்னென்ன பண்ணலாம் சிறப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஹோரை நேரத்தை பார்த்து நீங்கள் செய்கிற எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றியை தான் தரும் அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஹோரை நேரத்தில் பண்ணிங்கன்னா இன்னுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில் தான் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதால அந்த நேரத்தில் வந்து நீங்கள் செய்கிற பூஜையாக இருக்கட்டும், வழிபாடுகளாக இருக்கட்டும், இல்லை தான தர்மங்களாக இருக்கட்டும், அது வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோடைய பலன் அப்படியே வந்து உங்களோட குடும்பத்துக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யமும் வந்து சேரும். நிலவாசலில் வந்து நீங்கள் வந்து இந்த சுக்கிர ஓலையில் வந்து நிலவாசலில் வந்து பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிலவாசலில் ஃபஸ்ட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே போய் விளக்கு போடுங்க. அதுதான் வந்து இன்னும் சிறப்பு. அப்போ இந்த மாதிரி விளக்கு போடுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய தேவியை வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு சமம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வெளியில் தான் விளக்கு போடணும், அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை அறையில் விளக்கு போடணும். அப்படி போட்டிங்கன்னா தான் தாயாரை வந்து உள்ளே அழைக்கிற மாதிரி, இல்லைன்னா பார்த்திங்கன்னா வெளியில் போக சொல்கிற மாதிரி. முதல்ல அங்கே போட்டுங்க வந்தீங்க அப்படின்னா தாயாரை வந்து வெளியில் போக சொல்கிற மாதிரி. அதனால் வந்து எப்பவுமே முதல்ல வந்து நிலவாசலில் பூஜை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் விளக்கு போடுங்க. வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு வாங்குறது ரொம்ப பெரிய சிறப்பு. நான் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா கல்லுப்பு வச்சு தான் வந்து நான் தாயார் அம்சமான கல்லுப்பு வச்சு தான் வந்து வழிபடுவேன். என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. கல்லுப்பு வந்து எதனால் வந்து சிறப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய பேருக்கு இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பாற்கடல்லேருந்து தான் மகாலட்சுமி தாயார் வந்து தோன்றாங்க. அந்த கடல்லேருந்து வர உப்பு வந்து ரொம்பவே சுத்தமானதுங்கிறதால அந்த உப்பில் வந்து நம்ம தாயார் வந்து வாசம் பண்ணுவாங்க. இந்த உப்பை வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் வந்து வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த வெள்ளிக்கிழமை நாளில் வர சுக்கிர ஹோரையில் வாங்கினீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு வந்து சிறப்பு, செல்வ வளத்தை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. எல்லா ஐஸ்வர்யமும் வந்து கிடைக்கும். தாயாரோடைய முழு அருள் வந்து உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வாங்கின உப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீங்கான் ஜாடியில் இல்லைன்னா வந்து ஒரு மண் பானையில் வந்து அதை கொட்டி வச்சு ஒரு 5 ரூபா காயின் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 24 வெள்ளிக்கிழமையில் வந்து சுக்கிர ஓரையில் பசும்பாலை வந்து வில்வ மரத்துக்கு ஊற்றி வந்தீங்க அப்படின்னா வந்து கடன் தொல்லைலாம் போயிடும் அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுது.
வெள்ளிக்கிழமையில் வந்து காலையில் மாலையில் வந்து பெருமாள் கோயிலில் நடக்கிற பூஜையில் வந்து தாயாருக்கு அபிஷேகத்துக்கு வந்து பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா வருமானம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் வளையல் வாங்கி பெருமாளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனக்கு தெரிஞ்ச தகவலை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நான் வந்து நிலவாசலுக்கு அப்புறம் வந்து பூஜை ரூம் அப்புறம் வந்து சமையலறைன்னு எல்லா பக்கமும் வந்து தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு முடிச்சிட்டேன். என்னுடைய பூஜை வந்து முடிவடைஞ்சுது. நான் பெருசாக வந்து எதுவும் வச்சுருக்க மாட்டேன். நம்ம பூஜை ரூமாக இருக்கட்டும் இல்லை பூஜை செய்கிற விதமாக இருக்கட்டும் எல்லாமே சிம்பிள் தான், எதுவுமே கிராண்டெல்லாம் இருக்காது. 2 பித்தளை விளக்கு வச்சுருக்கிறேன். மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு தான் வச்சுருப்பேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம், மஞ்சளும் அப்புறம் வந்து கல் உப்பும் வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கெலாம் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கனியும் வச்ச பலன் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நான் வந்து ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து எப்போயுமே சுக்கிர பகவானுக்கு ரொம்பவே பிடிச்ச நெய்வேத்தியம்னு பார்த்திங்கன்னா கற்கண்டு தான். அந்த கற்கண்டு வந்து நான் வந்து நிலவாசல்லையும் உள்ளேயுமே அதை தான் வந்து நெய்வேத்தியமாக வச்சு நான் வந்து சாமி கும்பிட்ருக்கேன். இது வந்து உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.